வணக்கம் நண்பர்களே. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி முன்னேற்றம்னு எதுவுமே இருக்காதுங்க. வாழ்க்கை எங்கே தொடங்கினாலோ அதே இடத்துலையே தான் இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வாழ்க்கையில் முன்னேற்ற வேண்டும், ஒரு நல்ல மாற்ற வேண்டும் நினச்சா தவறாமல் இந்த சதுர்த்தி தினத்தில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு நாளில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தால் அந்த முழு முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகருடைய அருளால் உங்கள் பிரச்சனைகள் சரியாகிடுங்க. இந்த நாளை நீங்கள் வழிபடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்கள் நீங்கி குரு பகவானுடைய முழு அருளை உண்டாகும். இந்த வியாழக்கிழமையில அமைந்த சதுர்த்தி தினத்தில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையை தொடங்கிய இடத்துலேருந்து வாழ்க்கை முடிந்து போகும். இப்படி எல்லாம் என்னுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு நினச்சா சீக்கிரம் முன்னேற வேண்டும் நினைக்கக்கூடிய நபருக்கு இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா மாலை 6:30 மணிக்கு மேலே பிள்ளையார் கோவிலுக்கு நீங்கள் போய் அந்த கணேசனை நாங்கள் சொல்கிற மாதிரி முறையில் கும்பிட்டு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி அந்த வளர்பிறை நிலவு போல் வளர்ந்துக்கிட்டே போகுங்க. வாழ்க்கையில் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலை, இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். இந்த வளர்பிறை சதுர்த்தி திதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு உகந்த நாளோடு இணைந்து வந்திருப்பதால சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த நாளில் மாலை 6:30 மணிக்கு மேலே விநாயகர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தருங்க. இப்படி நீங்கள் விநாயகரை பார்க்க கோவிலுக்கு செல்லும் போது அருகம்புல்லையும் தேங்காய், பூ, பழம், வெற்றிலைப்பாக்கு வாங்கிட்டு தான் போகணும். முடிந்தால் விநாயகருக்கு இனிப்பு பலகாரம் கூட வாங்கிட்டு போங்க. 3 லட்டு எடுத்து சென்றாலும் போதுங்க. விநாயகருக்கு தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா தேங்காய் திரும்பவும் நீங்கள் வாங்கிக்கோங்க. விநாயகருக்கு உடைத்த அர்ச்சனை செய்த 2 தேங்காய் முடிய உங்களுக்கு கிடைக்கல, அதில் தேங்காய் எடையை ஊற்றி ஒரு பஞ்சு திரி போட்டு கோவிலையே விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு ஒரு வாழை இலையிலோ இல்லைனா பாக்குபட்டை தட்டிலோ வந்து கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதன் மேலே இந்த தேங்காயை நிற்க வச்சு தேங்காய் எண்ணெயை ஊற்றி விளக்கு போட்டு விநாயகரிடம் என்ன உங்களுடைய பிரார்த்தனையோ அதை அப்படியே நீங்கள் வேண்டிக்கலாம். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில் அமைந்து வந்திருப்பது விநாயகருடைய சதுர்த்தி தினம் சிறப்பான பலனை தரப்போகுதுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்ட காலங்களை பற்றின இன்றே முடித்துட்டு இனி வரக்கூடிய நாட்களில் முன்னேற்றம் மட்டும்தான் உருவாக்கி தரும். இந்த நாளாக தவறாமல் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. அதுவும் அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகர் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருந்தால் அந்த விநாயகரை வழிபட்டால் இன்னும் கூடுதலான சிறப்பான பலனும் உண்டுங்க. சதுர்த்தி திதி பார்த்தீங்கன்னா 16 திதிகளில் 4வது திதியாக வரக்கூடியதுங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திதி நட்சத்திரம் கிழமை உகந்ததாக இருக்குது. அந்த நாளும் நட்சத்திரம் அறிந்து வழிபட்டாலே நமக்கான வேண்டுதல் பார்த்தீங்கன்னா விரைவில் நிறைவேறுன்னு சொல்லலாம். அப்படி விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப உகந்த திதினா சதுர்த்திங்க. அதுவும் இந்த வியாழக்கிழமையில அமைந்திருப்பது குருவினுடைய அருளை பெற்று தரக்கூடிய நாளாக இருப்பதால் நாம் இந்த நாளை எப்படி எளிமையான முறையில் நாம் வேண்டுதல் வைத்தா நம்முடைய வேண்டுதல் நிச்சயம் அந்த முருகப்பெருமானோ விநாயகரோ நிச்சயம் நிறைவேற்றி தருவார். தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு எளிதில் பார்த்தீங்கன்னா அருள் செய்யக்கூடிய ஒரு தெய்வம்தான் இந்த பார்த்தீங்கன்னா விநாயகர். இவர் ஆற்றங்கரையிலோ குளத்துக்கு அரச மரத்தடியிலோ பார்த்தீங்கன்னா எளிமையான இடத்துல அமர்ந்து கொண்டு எல்லோருக்கும் அருள்பாலிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட விநாயகரை அவருக்குரிய இந்த சதுர்த்தி திதியில வழிபடுவதால நிச்சயம் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பமும் விலகி நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்குங்க. நம்முடைய விருப்பங்களும் நிறைவேறுன்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், வேலைன்னு என்ன கோரிக்கையை நீங்கள் விநாயகரிடம் முன் வச்சாலும் அது கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். விநாயகர் பார்த்தீங்கன்னா கவலைகளையுமே முன்பிறவி பாவங்களை நீக்கி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தெய்வம்னே சொல்லலாங்க. முழு முதல் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகருக்கு உரிய வழிபாடு தாங்க இந்த சதுர்த்தி திதிங்க. இந்த விநாயகர் சொல்லுக்கு தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லைன்னவன் பொருள் தாங்க. விக்னங்களுக்கு அதிபதியே இவர்தான். நாம தொடங்கக்கூடிய அனைத்து சுப காரியத்துக்கும் இடையூறு ஏற்படாமல் நிறைவேற்றி தரக்கூடியவரும் இந்த விநாயகரை தாங்க. இந்த விநாயகரை வழிபடுவதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் சதுர்த்தி விரதம் ரொம்ப சிறப்பான பலனை தருங்க. இந்த சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி விருப்பங்கள் நிச்சயம் நிறைவேறுங்க. வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தியில் நம்ம மாதத்தில் 2 முறை பார்த்தீங்கன்னா சதுர்த்தி தேதி வருது. இதில் தேய்பிறை வருவது சங்கடஹர சதுர்த்தின்னு, வளர்பிறை வருவது பார்த்தீங்கன்னா சதுர்த்தி சிறப்பான பலனை பெற்று தருங்க. இந்த நாளில் வழிபடுவதால் விநாயகருடைய முழு அருளும் நமக்கு உண்டாகும். இந்த சதுர்த்தி திதி என்று விரதம் இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா காலையில் எழுந்து நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்கி வழிபடுங்க. பிறகு விநாயகருக்கு அருங்கபுல் இல்லைன்னா வெள்ளருக்கு மாலையாக தொடுத்து சாற்றி வழிபடலாம். நீங்கள் இந்த நாளை நெய்வேத்தியமாக நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல்னு விநாயகருக்கு படைத்து வழிபடலாம். இப்படி எதுவுமே முடியாதவங்க பால், பழம், அவல், பொறி, சர்க்கரைன்னு ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து மனதார நீங்கள் வழிபட்டால் கூட பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. இந்த நாளில் விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது ரொம்ப நல்லது. நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க பால், பழம் உணவாக எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாங்க. மேலும் பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு பிறகு அருகம்புல்லையும் பூக்களை கொண்டு விநாயகர் சிலைக்கு பார்த்தீங்கன்னா படத்திற்கோ அலங்காரம் செய்து தீபம் ஏற்றணும். வலது கையில் சிறிதளவு அருகம்புல்லோ 1 ரூபாய் நாணயம் இரண்டையும் ஒன்றாக வைத்து இறுக மூட்டி மனதார விநாயகரை நினைத்து கொண்டு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்றெடுத்து பெருக வேண்டும்னு செல்வம் வேண்டும்னு மனதார நீங்கள் விநாயகரிடம் வேண்டிக்கோங்க. மன நிறைவோடு சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கோ வளர்ச்சிக்கோ என்ன தேவையோ அனைத்தையும் விநாயகரிடம் நீங்கள் கேட்கலாம். பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமாக பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரித்துட்டு அதன் பின்னாடி உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த அருகம்புல்லை விநாயகருடைய பாதத்தில் வச்சிருங்க. நிறைவாக நீங்கள் தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்துக்கலாம். முடிந்தால் இந்த பூஜையை முடிச்சுட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியலில் போட்டுடுங்க. முடியாதவங்க நீங்கள் எப்போதும் கோவிலுக்கு செல்றீங்களோ அப்போது பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபாய் நாணயத்தை விநாயகருடைய உண்டியலில் நீங்கள் செலுத்திடலாம். இந்த நாளை விரதம் இருந்து பூஜையும் வழிபாடு செய்தாலே ஒரு வருடம் விரதம் இருந்த பலன் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். மேலும் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. திருமணத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு இந்த விரதம் இருந்தால் திருமணம் விரைவில் நடக்கும். குழந்தைகளுடைய கல்வியில சிறந்து விளங்குவாங்க. தொழில் வியாபாரம் செய்தீங்கன்னா வருமானம் பெருகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார கஷ்ட நிலை இனி மாறும். தம்பதிக்குள்ள ஏற்பட்ட பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவதால் ரொம்ப சிறப்பான பலன் உண்டாகுங்க. குறிப்பாக ஜாதகத்தில் திருமண தடை இருக்கக்கூடிய பெண்கள் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்தா தடைகள் விலகி விரைவில் திருமணம் பார்த்தீங்கன்னா வரன் தேடி வரும். ஒவ்வொரு கடவுளுக்கு ஒரு வித பலன் தரும்னு சொல்லுவாங்க. ஆனால் கணபதியை வணங்கினா அனைத்து சக்திகளையும் நீங்கள் பெறலாம். கணபதிக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று மனதார நீங்கள் வழிபடுவதன் மூலம் சிறப்பான பலன் உண்டுங்க. இந்த நாளில் அதிகாலை எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விநாயகர் படத்தை சுவைத்து சந்தனம் குங்குமம் இட்டு அலங்கரித்துக்கோங்க. பிறகு உணவு உண்ணாமல் விரதம் இருக்கலாம். முடியாதவங்க பால், பழம், அரிசி தவிர்த்த உணவுகளை உண்ணலாம். மேலும் விநாயகருக்கு பிடித்த அருகம்புல் மாலை, விளாம்பழம், கொய்யா, சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை படைத்து வழிபடலாங்க. ஓம் கணபதியே நம எனும் மந்திரத்தை 17 முறை ஜபிக்கலாம். இல்லைன்னா ஓம் ஸ்ரீ செல்வ மகா கணபதியே போற்றி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரித்து அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். விநாயகருக்கு இந்த நாளில் அகவல், காரி சித்தி மாலை பாடல்களை பாடுவது ரொம்ப நல்லது. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்குவது அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தவறாமல் விநாயகர் சதுர்த்தினால நீங்கள் வழிபடுவதன் மூலம் ஞானம், செல்வி, வெற்றி, நினைவாற்றல் அனைத்து உண்டாகும். திருமண தடைகள் நீங்கி வீடு கட்டுவதில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.